வாஸ்துப்படி வடக்கு பார்த்த மனைக்கு என்னென்ன விதிமுறைகள்? ஒரு நார்மல் ஃப்ளாட், அதாவது எந்த வித தெருக்குத்தும் இல்லாத ஒரு வடக்கு பார்த்த மனைக்கு இடம் சதுரமாக செவ்வகமாக இருக்கணும். அதே போல் பில்டிங்கு தென்மேற்கு மூலையில் சதுரமாகவும் செவ்வகமாக கட்டிக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் எக்காரணம் கொண்டோ போர்ட்டிக்கோ ஒரு மூலை கட் பண்ணி போடக்கூடாது. அது எந்த திசை பார்த்த வாயு மூலையாக இருந்தாலும் சரி, வடகிழக்காக இருந்தாலும் சரி, ஒரு மூலை கட் பண்ணி போர்ட்டிக்கோ போடக்கூடாது. வடகிழக்கு மூலையில் தண்ணி தொட்டி, வடமேற்கு மூலையில் வடக்கு பக்கம் செப்டிக் டேங்க்கு. படிக்கட்டு வெளியேன்னு பார்த்தோம் அப்படின்னா அக்னி மூலையில் போட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னா வாயு மூலையில் போட்டுக்கலாம். இது ரெண்டே ஆப்ஷன் தான். வீட்டுக்குள்ளே படி ஓரமாக இருந்தால் வடக்கு மேற்கு மத்தியிலேயோ அல்லது தெற்கு மத்தியிலேயோ போட்டுக்கலாம். தென்கிழக்கில் கிச்சனு, தென்மேற்கில் மாஸ்டர் பெட்ரூமு, அதுக்கு அட்டாச் டாய்லெட்டு வடமேற்கு மூலையில், வடமேற்கில் ஒரு எக்ஸ்ட்ரா பெட்ரூமு, அதுக்கு வடமேற்கு மூலையில் டாய்லெட்டு, வடகிழக்கில் ஹாலு. இதுதான் ஒரு வடக்கு பார்த்த வீட்டுக்கு அடிப்படையான விதிமுறைகள்.